தமிழகத்தில் செயல்படும் நியாய விலைக் கடைகள் எனப்படும் ரேஷன் கடைகள் இனி சிறு ஏ.டி.எம்.களாகவும் செயல்பட தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இயங்கும் நியாய விலைக் கடைகளில் மக்களுக்கு வங்கியில் இருந்து பணம் எடுத்துக் கொடுக்கும் சிறு ஏ.டி.எம்.கள் போல செயல்படுவதற்கான முன்முயற்சிகளை தமிழக கூட்டுறவுத்துறை திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் ஏ.டி.எம்.கள் மற்றும் வங்கிகளை அணுக முடியாமல் இருக்கும் பாமர மக்களுக்கு அவர்களது வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தை எளிதாக எடுக்க பேருதவியாக இருக்கும் என கருதப்படுகிறது. அதன்படி பயோமெட்ரிக் முறையில் இயங்கக்கூடிய டிஜிட்டல் கருவியானது கோர் பேங்கிங் சேவைகளை வழங்கும் திறன் கொண்டதாக இருக்கும். இது அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் நிறுவப்பட்டு அதற்கென ஒரு வங்கி ஊழியர் பணியமர்த்தப்படுவார். 8 ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசால் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டது. ஆனால் மின்னணு பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரங்களை வங்கிகளின் இணையதளங்களுடன் இணைப்பதில் உள்ள சவால்கள் காரணமாக அது அப்போது நடைமுறைக்கு வராமல் போனதாக கூறப்படுகிறது.